சூர்யா நடிப்புல பிரம்மாண்டமா உருவாகிட்டு இருக்க kanguva படம் நவம்பர் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு படத்தோட குழு அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அதே டேட்ல சூப்பர் ஸ்டாரோட வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகிறதால நவம்பர் 14ஆம் தேதிக்கு ரிலீஸ் டேட்டை மாத்தி வச்சுட்டாங்க. நம்ம தனுஷ் அவர்கள் இயக்கி நடிக்க இருக்க அடுத்த படத்துக்கு இட்லி கடன் பேர் வச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் பண்ண போறதா அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதோட சேர்ந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பார்க்கவே கிளாஸா இருக்கு, படம் மாசா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரே நாள்ல தமிழ் சினிமால 6 படம் ரிலீஸ் ஆகுது. ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ் நடிப்புல உருவாகி இருக்க லப்பர் பந்து, ஹிப்ஹாப் ஆதியோட கடைசி உலக போர், சசிகுமாரோட நந்தன், சீனு ராமசாமியோட கோழிப்பண்ணை செல்லதுரை மற்றும் சேக்குவாரா தோனிமான்னு சொல்லிட்டு 6 படம் ரிலீஸ் ஆகுது. பல பேரோட 2 மாச கடின உழைப்பு ஒரு ரெக்கார்டிங் மூலமா ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. கூலி படத்துல நாகார்ஜுனா காட்சிகள் வெளியானது குறித்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தன்னோட வேதனையை ட்விட்டர்ல பதிவிட்டிருக்காரு.